வரி என்றால் இனிக்கு அரசு, மோடி அரசு, ஏமாத்தாதே, ஏமாத்தாதே, தமிழ்நாட்டை காணவில்லை, காணவில்லை, ஏன் சுண்ணம் காணவில்லை, ஏன் சுண்ணம் காணவில்லை? என்ன ஆட்சி, என்ன?
பேருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு உணர்ச்சி பூர்வமான ஆர்ப்பாட்டம்.
மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அநீதி விளைவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொடுமையை தட்டி கேட்பதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அன்பு தலைவர் தளபதியார் அவர்கள் மிக மிக உருக்கமாக
செயலாளர்கள், மாமன்றத்தினுடைய உறுப்பினர்கள், கிளை கழகத்துடைய செயலாளர்கள், ஒன்றிய கிளை கழகத்துடைய செயலாளர்கள், மூத்த முன்னோடிகள், மேடையில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும்
துணை மேயர் காமராஜ், மாவட்ட துணைத் தலைவர் மூர்த்தி, மாவட்ட பொருளாளர் விஸ்வநாதன், காஞ்சிபுரம் மாவட்ட ஊராட்சி தலைவர் படப்பை மனோகரன், அன்புக்குரிய அண்ணன் செயற்குழு உறுப்பினர் வைத்திலிங்கம் அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் துரைசாமி அவர்களே, தாம்பரம் மாநகர செயலாளர் தம்பி எஸ் ஆர் ராஜா அவர்களே, பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வரி என்றால் இனிக்கு அரசு, மோடி அரசு, ஏமாத்தாதே, ஏமாத்தாதே, தமிழ்நாட்டை காணவில்லை, காணவில்லை, ஏன் சுண்ணம் காணவில்லை, ஏன் சுண்ணம் காணவில்லை? என்ன ஆட்சி, என்ன?
பேருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு உணர்ச்சி பூர்வமான ஆர்ப்பாட்டம்.
மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் அநீதி விளைவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொடுமையை தட்டி கேட்பதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அன்பு தலைவர் தளபதியார் அவர்கள் மிக மிக உருக்கமாக.